அம்மா வருக வருக, வசந்தமே வருக. அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா, அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம் வாழ்க எங்கள் அம்மா அம்மா. அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம் வாழ்க எங்கள் அம்மா அம்மா. சித்திரை மாத பௌர்ணமி திங்கள் போல நீ வருக வருக, செந்தமிழ்நாடு வந்தனை செய்து வாழ்த்த நீ வருக வருக.
பிரார்த்தனை ஆரம்பிக்கிறார். இறைவா, எங்கள் அனைவருக்கும் நல்ல முறையான வாழ்க்கை தருவாயாக. மருத்துவமனையில் இருக்கக்கூடிய தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் பூர்ண குணம் பெற்று எல்லாம் வல்ல உன்னுடைய தனிப்பெரும் கிருபையால் மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மக்களுக்கும் நல்லாட்சி நடத்திட அருள்மழை புரிவாயாக. அவர்களோடு எங்களும் அனைத்து மக்களும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தோடு இருக்கக்கூடிய தன்மையை தருவாயாக. இறைவா, உன்னுடைய தனிப்பெரும் கருணையால் கிருபையால் அனைத்து மக்களும் நலமுடன் வாழ வழிவகை செய்வாயாக. உடல் முறையில் இருந்து இந்நாட்டு மக்களுக்கு நல்லதொரு சேவையை பணி செய்திட எல்லாம் வல்ல இறைவனை உதவி புரிவாயாக.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் உடனடியாக பூரண நலம் பெற்று மக்கள் முன் வர வேண்டும். ஃபீனிக்ஸ் பறவையாக உலா வர வேண்டும். தமிழக மக்களின் 8 கோடி மக்களின் பிரார்த்தனையில் நானும் ஒருவனாக இணைந்து, அதோடு எங்களோடு மற்ற பத்திரிகையாளர்களும் சேர்ந்து இணைத்து இந்த கூட்டு பிரார்த்தனையை நிகழ்த்துவதில் அம்மா பூரண நலத்துக்காக அது மட்டுமே எங்களது நோக்கம். அம்மா விரைவில் நாங்கள் காண வேண்டும். பழைய அம்மாவாக புது தெம்புடன் காண வேண்டும். அம்மா மீண்டும் வர வேண்டும். அம்மா மீண்டும் வர வேண்டும். அம்மா மீண்டும் வர வேண்டும்.
நமது நாடு நாளிதழ் தேசிய நாளிதழாகும். இந்த நாளிதழை நவீன் பிரபாகர் அண்ணன் அவர்கள் ஆசிரியராக இருந்து ஏறக்குறைய 7 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வருகின்றார். தமிழ்நாட்டில் உண்மை செய்திகளை உள்ளதை உள்ளபடி சொல்லும் ஒரு நாளிதழில் நமது நாடு நாளிதழ் தனி சிறப்பிடமுடைய நாளிதழாகும். உண்மையை சொல்வோம், நன்மையை செய்வோம் என்பதுதான் இதனுடைய தாரக மந்திரமாகும். இந்த நாளிதழ் எந்த அரசியல் கட்சி சார்பற்ற நாளிதழ். உண்மை யார் பக்கம் இருக்கிறதோ, நேர்மை யார் பக்கம் இருக்கிறதோ, நீதி யார் பக்கம் இருக்கிறதோ அவர்களுக்கு ஆதரவு தரும் நாளிதழ். மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் கடந்த 5 ஆண்டு காலத்தில் ஏராளமான நலத்திட்டங்களை தமிழக மக்களுக்கு செய்துள்ளார். அதற்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கும் வகையில் அவர்களுடைய நல்ல ஆட்சி தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்று எங்கள் ஆசிரியர் விரும்பினார். எங்கள் ஆசிரியர் எந்த கட்சியும் சார்பற்றவர். நல்லது யார் செய்தாலும் அவர்கள் பக்கம் துணை நிற்பவர். அப்படிப்பட்ட ஆசிரியர் அவர்கள் ஆட்சி நல்லாட்சி என்ற காரணத்தால் இந்த ஆட்சி தொடர்ந்து நீடிக்க வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்கள் அதற்கு நலமுடன் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். எந்த ஆதாய நோக்கமின்றி, எந்தவித உள்நோக்கமும் இன்றி, எந்த பின்னணியும் இன்றி அவருடைய சொந்த நிதியை கொண்டு இந்த நிகழ்ச்சியை, மிக சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார்.
அம்மா ஒரு நடமாடும் தெய்வமாக திகழ்கிறார்கள். வட தென்னிந்தியாவில் மட்டுமல்ல, வட இந்தியாவிலும் அம்மா வந்து நல்ல முறையில் வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வர் அம்மா அவர்கள் பூர்ண நலம் வேண்டி அனைத்து சமுதாய மக்களும் ஒரே குடையின் கீழ் பிரார்த்தனை செய்து நம்முடைய எண்ணங்கள் ஈடேறி அவர்கள் மீண்டும் பூரண நலத்தோடு உத்வேகத்தோடு ஆட்சி மீண்டும் மக்களாட்சி சிறப்பான முறையில் நடைபெறுவதற்காக நாமெல்லாம் பிரார்த்தனை மேற்கொண்டிருக்கிறோம். அம்மா அவர்கள் மீண்டும் வருவார்கள், மீண்டும் வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்திருக்கிறோம்.
நாளிதழின் நம் நாடு நாளிதழ் சார்பாக திருவாளர் நவீன் பிரபாகரன் அவர்கள் ஏற்பாட்டில் தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் பூர்ண நலம் பெற அனைத்து பத்திரிகையாளர் சார்பில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் முஸ்லீம் குரல் பத்திரிகை சார்பாக நாம் பிரார்த்தனை ஈடுபடுகிறோம்.
மாண்புமிகு அம்மா அவர்களுக்காக வேண்டி சர்வ கட்சியினுடைய சர்வ மதத்தோடு கூட்டு பிரார்த்தனையாக நமது நாளேடின் சார்பாக நடத்துகின்ற இந்த இனிய நிகழ்வினுடைய விழாவிலே எங்களுடைய இயக்கங்களும் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் தமிழகத்தினுடைய முதல்வராக அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய அரசு பணிகள் செயல்படுவார்கள். இந்தியா ஒளிரும், தமிழகம் வளரும். இந்தியா ஒளிரும், தமிழகம் வளரும். வளமான தமிழகத்தினுடைய அனைத்து மக்களும் பூர்ண மகிழ்ச்சி பெறுவார்கள். தமிழ்நாடு எழுச்சி பெறும்.
அம்மா வந்து நலம் பெற வேண்டி இந்த நிகழ்ச்சி வந்து சென்னை நிருபர் சங்கத்தில் நடக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
அம்மா அவர்கள் பூரண நலம் பெற வேண்டி தமிழகத்தின் தலை சிறந்த முதலமைச்சராக இங்கே சீரோடும் சிறப்போடும் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற அவர்கள் சிறப்போடும் சீரோடும் இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த விழாவிலே கலந்து கொண்டோம்.
அம்மா அவர்கள் நலமோடும்
வளமோடும் வலிமையோடும் மறுபடியும் எழுச்சிமிகு ஆட்சியை தொடர இந்த கூட்டு பிரார்த்தனை நடந்து கொண்டிருக்கிறது.
அம்மா அவர்கள் நலம் பெற வேண்டும் என்று நாடே இன்று பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக நமது நாடு ஆசிரியர் நவீன் பிரபாகர் அவர்கள் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த நல்ல நோக்கம் நிறைவேறும். சுய முயற்சி சுய உழைப்பின் காரணமாக உருவான அம்மா அவர்கள் மக்கள் நலத்திட்டங்களை புரட்சிகரமாக செயல்படுத்தியிருக்கிறார். மீண்டும் அத்திட்டங்களை தமிழ்நாடு காணும், தமிழ்நாடு மேலும் முன்னேறும். அம்மா அவர்கள் விரைவில் நலம் பெறுவார்கள். நன்றி, வணக்கம்.